காட்டுப்புறாக்கள் கூட்டுக்குள் பாடும் பாட்டுக்கு யார் துணை வேண்டும்? தோட்டத்து பூவை மார்புக்கு மேலே சூடிட யார் சொல்ல வேண்டும்? இங்கு யாரும் இல்லை, இனி நேரமில்லை. இன்னும் கேட்டுக் கொண்டிருந்தால் என்னாவது? இந்த கேள்விக்கு தானா பெண்ணானது? நெஞ்ச கோட்டையை திறப்பாய் இன்றாவது. இன்னும் கேட்டுக் கொண்டிருந்தால் என்னாவது?
கொண்டு செல்லும் புறாக்களை எல்லாம் பிணந்தினி கழுகுகள் வழியிலே மடக்கி தின்று விடுகிறதாம். அதுகளை கைது செய்யக்கூட ஆட்களை அனுப்பியுள்ளேன்.
சென்றவர்கள் திரும்பவில்லை மன்னா.
திரும்பவே இல்லை.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுவேன்.
கபோதிதான், கபோதிதான். நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் அண்ணா. மகாபிரபு, என்னை நம்புங்கள். நான் உங்கள் நண்பன். என் மீது கோபம் வேண்டாம்.